உண்மையான தெய்வம் என்ன செய்கிறது? அடியவர்களுக்கு பெருமையை கொடுக்கிறது. அடியவர்களுக்கு அவர்கள் விரும்பியதை அப்படியே கொடுத்து பேரின்பத்தை நல்குகிறது. இது அறியாது அது இது தேவு என்று, இது கடவுள் இல்லை அது கடவுள் இல்லை என சொல்லி என்ன செய்கிறார்கள்? குன்றுகையாலே குறைப்பட்டவாறே. அவர்களெல்லாம் உண்மை ஞானத்தை உணராது ஆன்ம போதத்தால் கெடுகிறார்கள் சொல்லி காட்டுகிறார். இறைவனை வணங்கினா என்ன கிடைக்கும்? நின்ற புகழும். ஞானசம்பந்தரை என்று குருமூர்த்தியாக வைத்து நாம் வணங்குவதற்கு காரணம் என்ன? சிவத்தை வணங்கியவர். சிவத்தை வணங்கியவர். வணங்கியதோடு மட்டுமல்லாது சிவம் ஓர் செயலை செய்து சிவம் ஓர் செயலை செய்து அது ஞானசம்பந்தர் செய்ததாக போட கொடுத்திருக்கார். இப்போ உதாரணமாக திருமருகலிலே வணிகன் அரவம் தீண்டி இறந்து பட்டான். அந்த அரவம் தீண்டி இறந்த அப்பொழுது மணக்க இருந்த அந்த பெண் ஓலமிட்டு ஆட அதை அறிந்து ஞானசம்பந்த பெருமான் உயிர்ப்பித்தார். எனவே இறந்து பட்டவன் அரவம் தீண்டி இறந்தவனை எழு எழுப்பியது யாரே? ஞானசம்பந்தர். நாம சொல்லிக்கிறோம். ஆனால் ஞானசம்பந்தரை எழுப்பினார். சடையாய் எனுமார் சரணி எனுமார் விடையாய் எனுமார் வெறுவார் எனுமார் மடையார் கோடை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் முன் மெலிவே என்று பெருமானை நோக்கி விண்ணப்பம் செய்து அவளுக்கு அருள் செய்து விண்ணப்பம் செய்து கொடுத்தார். ஆனால் நாம் என்ன சொல்லிடுறோம்? ஞானசம்பந்தர் எழுப்பினார் சொல்லணும். அப்படி சொல்வதுதான் சிவம் விரும்புகிறார். நாவுக்கரசர் மூத்த மூத்த திருநாவுக்கரசு சுவாமிகள் அப்பூதியடிகளுடைய புத்திரன் மூத்த நாவுக்கரசை எழுப்பியது அது ஒன்றுகளாம் என்ற பதிகத்தை பாடினா எழுப்பினார். ஆனால் அப்பர் எழுப்பினார் அப்படிங்கிறோம். ஆகையினாலே இறைவன் வந்து எப்பொழுதுமே தான் ஒரு செய்கையை செய்துவிட்டு அதன் அதனுடைய பலன் அதனுடைய பெருமையை அடியவருக்கே உரியதாக மாற்றி விடுகிறார். அடியவர்களுக்கே உரியதாக அங்கே மாற்றி விடுகிறார். அதைத்தான் நின்ற புகழும் நிறைதவத்து உண்மையும் என்று மெய்யீசன் அடியார்க்கே நல்கும். அவர்களுக்கு பேரின்பத்தை நல்கும். அவர்கள் விரும்பியதெல்லாம் கொடுப்பார். அவர்களுக்கு விரும்பியதெல்லாம் கொடுப்பார். இப்போ உதாரணமா சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அடிக்கடி பொன் தேவைப்படும். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அடிக்கடி பொன். ஏன்னா திருவிழா தொடங்கியாச்சுன்னா அங்கே திருவாரூரில் பரவை நாச்சியார் அடியார்களுக்கு தானம் கொடுக்கறதுக்கு தேவைப்படுது. அப்போ கொடுத்த திருமுதுகுன்றத்தில் கொடுத்தார், வாங்கிட்டார். திருப்புகலூரில் செங்கலையை பொண்ணாக்கி கொடுத்தார்.
சங்கிலி பொண்ணாய் கொடுத்த உடனே இன்னும் பொண்ணு தேவைப்படும். அந்த பொண்ணு தேவைப்படுகின்ற பொழுது சுவாமிக்கு கேட்க கூச்சம். நண்பன்ட்ட சும்மா கேட்பார். அவர் கேட்கல, நல்ல கவனமாக பண்ணணும். இப்போ நான் சொல்லக்கூடியது திரு ஓணகாந்தன் தளி என்று சொல்லக்கூடிய தலபுராணத்தில் உள்ளது. அந்த ஓணகாந்தன் தளிக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் வர்றார். வருகின்ற பொழுது தனக்கு பொன் தேவை, ஆனால் கேட்க என்ன செய்கிறார்? கேட்கல, நான் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்கிறார். அப்போ ஓணகாந்தன் தளிக்குள்ள சுந்தரர் வர்றார். சுந்தரர் வர்றவர் சுவாமி சொல்றார் அம்பாளை பார்த்து, ஏய் சுந்தரர் நம்மளை தேடி வர்றான், நாம் அங்கே இருக்கக்கூடாது, போய் ஒளிஞ்சு கொடுவோம் அப்படின்னா. ஏன்னா என்ன ஒரு இடம் இங்கிருந்து மகள மரத்தில் போய் உட்காந்துக்குன்னு என்ன சொல்லி காட்டினார் இல்லையா? இது நம்முடைய சங்கிலியாருடைய இது வருகின்ற பொழுது ஆகையினாலே அவன் சொல்லி போகிறோட நாம் அப்போ போயிடுவோம் சொல்லி சுவாமி அம்பாளை கூட்டிகிட்டு போயிட்டார். எங்கே போயிட்டார்? கோயிலை விட்டு விலகி ஒரு புளிய மரத்தில் போய் நின்றுட்டார். சுந்தரமூர்த்தி நாயனார் வர்றார், பார்க்குறார். மூலஸ்தானத்தில் சுவாமி இல்லை, மூலஸ்தானத்தில் சுவாமி இல்லை, சுவாமி இல்லையே, எங்கே போனான்னு தெரியலையேன்னு சொல்லி அப்படியே சுற்றி முற்றி பார்க்கார். அவருக்கு தெரிஞ்சு போச்சு, பக்கத்தில் வேற ஒன்று இந்த புளிய மரம் தான் இருக்கும், புளிய மரத்தில் தான் இருப்பாருன்னு சொல்லி புளிய மரத்து நிழலுக்கு புளிய மரத்தை அடிக்கு போனார். புளிய மரத்து அடியில் இருந்த சுவாமி என்ன பாரு, ரெண்டு பேரும் ஏறி மரத்து உச்சிக்கு போயிட்டாங்க. உச்சிக்கு போனோடனே சுவாமி இப்படி ஏறிட்டு பார்க்காரு. ஏறிட்டு பார்க்கின்ற பொழுது திடீரென்று மரங்கள் ஒரு காற்று வந்து அசைவது போல அசைஞ்சது. காற்று வந்து அந்த கிளைகளெல்லாம் அசைந்தது. கிளைகள் அசைகின்ற பொழுது அந்த புளிய மரத்தில் இருக்கிற புளியங்காய்கள் எல்லாம் மழை போல் கீழே விழுந்தது. என்ன இது, சுற்றிலும் காற்றில் மரம் மட்டும் காற்றில் அசை கொண்டது போல் அசை விழுகிறது என்று சொல்லி விழுந்த புளியங்காயை பார்க்கிறார். அத்தனையும் பொன்னால் ஆகிய புளியங்காய். அவர் கேட்டாரா? தலபுராணத்தில் இருக்கிறது, சுவாமி கேட்கல, தலபுராணத்தில் இருக்கு. கேட்காமலேயே அவர்களுக்கு உபகாரம் செய்வார். இதெல்லாம் இதையெல்லாம் அறிந்தும் கூட இவரை விட்டு விட்டு இவர் தேவர் அவர் தேவர் என்று இரண்டாட்டிலே ஏன் நிற்கின்றீர்கள் என்று இதையெல்லாம் இங்கே அழகாக இங்கே சொல்லி காட்டுகிறார் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த அடுத்த திருமந்திரம் அருமையான ஒரு பாடல். இன்பத்திலே பிறந்து இன்பத்திலே வளர்ந்து இன்பத்துளே நினைக்கின்ற திறம் மறந்து துன்பத்துளே சிலர் சோறொடு கூரை என்று துன்பத்துளே நின்று தூங்குகின்றார்களே. இன்பத்துளே பிறந்து இன்பத்துளே வளர்ந்து, இந்த இன்பத்துளே பிறந்து இன்பத்துளே வளர்ந்து என்ன செய்கிறார்கள்? அதுக்கு நிலைக்கணும் இல்லையா? இன்பத்திலே பிறந்து இன்பத்திலே இன்பத்திலே பிறந்துன்னா பிறக்கின்ற இடம் வசதியான இடம், வளர்கின்ற இடமும் வசதியான இடம். இது ஒரு இது இருக்கு. இன்பத்திலே பிறந்து என்றால் தாயும் தந்தையும் அவர்கள் மேற்கொண்ட புணர்ச்சி இன்பத்தினாலே பிறந்தவன் என்று அதுவும் ஒரு பொருள். எனவே இன்பத்திலே பிறந்து இன்பத்திலே வளர்ந்து எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். இன்பத்துளே நினைக்கின்ற திறம் மறந்து நாம் என்றைக்கும், இதுதான் ரொம்ப முக்கியமான பகுதி, நாம் என்றைக்கும் இன்பமாகவே இருக்க வேண்டும் என்ற அந்த நிலையை மறந்து, எது சிற்றின்பம் தருகின்ற இன்பம் போல் தெரிந்து துன்பமாய் மாறுகின்ற அந்த துன்பத்திலே சிலர் அதிலே நாட்டம் கொண்டு சோறொடு கூரை என்று, எது இந்த உடம்பை வளர்க்கிற சோற்றுக்காகவும் உடம்புக்கு ஆடம்பரமாக காட்டக்கூடிய அந்த ஆடைக்காகவும் சோறொடு கூரை என்று துன்பத்திலே நின்று தூங்குகின்றார்களே. அவர்களெல்லாம் தான் இருக்க வேண்டிய இன்ப நிலையை மறந்துவிட்டு துன்ப நிலையிலே சோறையும் துன்ப நிலையிலே அங்கே சோறை நினைந்தும் ஆடையையும் நினைந்து கொண்டு அவர்கள் வருந்தி நிற்கின்றார்களே என்று அழகாக அங்கே சொல்லி காட்டுகிறார். அதாவது எப்படின்னா, குடிச்சாலும் குடிக்கணும், புளியங்கொப்பை பிடிக்கணும். நாம் பற்றுவது நமக்கு பிடி சரியாக இருக்கணும். மற்ற இன்பங்களெல்லாம் எப்படின்னா இன்பம் போல் தெரிந்து துன்பம் துன்பத்திலே முடியும், அந்த இன்பம் நீடிக்காமலும் போகும். ஆகையினாலே நிரந்தரமாக இன்பம் வேண்டும் என சொன்னால் என்ன செய்தல் வேண்டும்? அந்த இன்ப வடிவனாக சிவனை நாடுதல் வேண்டும் என்று அழகாக அங்கே சொல்லி காட்டுகிறார். அடுத்த திருமந்திரம் தான் ரொம்ப முக்கியமான திருமந்திரம். அதாவது ஒவ்வொரு தலைப்பின் கீழே சில திருமந்திரங்கள் மகுடப்பாடல்னு ஒன்று வரும். இதுதான் தூக்கல்னு சொல்றோம் இல்லையா? இப்போ இந்த கேடு கண்ட இரங்கல்ல இப்போ நாம் சிந்திக்க போகிற இந்த அருமையான ஒரு பாடல், எளிமையான சொற்களை கையாண்டிருக்கிறார் திருமூலர். பொருளும் எளிமையாக இருக்கும். ஏன்னா இது எல்லோருக்கும் இந்த கருத்து சென்று அடைதல் வேண்டும் என்பதற்கு திருமூலர் அழகான ஒரு செய்தியை சொன்னார். பெறுதற்கு அரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கு அரிய பிரானடி வேணார், பெறுதற்கு அரிய பிராணிகள் எல்லாம் பெறுதற்கு அரிய பேர் இழந்தார்களே. பேரு இழந்தார். பொருள் எளிமையா இருக்கு, விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம். பெறுதற்கு அரிய பிறவியை பெற்றும். ஒரு மனுஷன் தான் எதையும் செய்யலாம், தனக்கென்று எதையும் வகுத்துக் கொள்ளலாம், எதையும் விரும்பலாம், அடையலாம். ஆனால் யாரும் எந்த வகையிலும் எனக்கு மனுஷ பிறப்பு தான் வேணும்னு கேட்கறது இல்லை.
அப்படி எனக்கு ஒன்று இருந்ததுன்னா கடவுளே எனக்கு மனுஷ பிறப்பா கொடு, அடுத்த ஜென்மத்தில் என் பேரனுக்கு நான் மகனா பிறந்தானா இதே சொத்தை நான் ஆண்டுக்கிடுவேன். அப்படிதானே? ஒருத்தன் வந்து தன் பேரனுக்கு போய் மகனாக பிறந்துட்டான்னா அந்த சொத்தை அப்படியே ஆளலாம் இல்லையா? முடியாது. எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சாலும் இந்த உடம்பிலிருந்து உயிர் போன பின்பு இவன் என்ன செய்ய போறானோ, அடுத்து என்ன கதி அடைய போறானோ, யாருக்கு அவருக்கும் சரி அவருக்கும் கிடையாது. இந்த ஒரு பிறவி மட்டும் கொடு, இந்த குடும்பம் என் குடும்பத்திலே பிறந்துட்டேன்னா நான் சொத்து வச்ச இதை நான் பத்து தலைமுறைக்கு நான் உட்கார்ந்து சாப்பிட நினைச்சாலும் அது நடக்க போறது கிடையாது. அதனால பெறுதற்கு அரியது. எந்த ஒரு முயற்சியாலும் சாதனத்தாலும் பெற இயலாதது மனித பிறவி. அதை பெறுதற்கு அரிய பிறவியை பெற்றோம். அப்ப யார் கொடுத்தா? இறைவன் தான் கருணை கொண்டு இவனுக்கு பூர்வத்தில் செய்த நல்வினையை வைத்துக் கொண்டு கிடைத்திருக்கிற அந்த மானிட பிறப்பை கொடுக்கிறார். பல்யோனி எல்லாம் ஒழித்து மானுடத்து உதித்தல் காண்டிடில் கடலை கையால் நீந்தினன் காரியம் கான் அப்படிங்கிறார் சிவஞான சித்தியார். ஒருவன் கடலை நீந்தி கையினாலே நீந்தி களம் இல்லாமல் கையினால் நீந்தி கரையேறுவது எப்படி ஒரு அரிய செயலோ அதே போல அரியதோ, இதே போலத்தான் நால்வகை தோற்றம் எழுவகை பிறப்பு எண்பத்தி நான்கு நூறாயிரம் யோனி பேதத்துல இந்த மானிட பிறப்பு கிடைச்சது உனக்கு ரொம்ப அபூர்வப்பானார். அதனால்தான் அவை பிராட்டி சொல்றார், அரிது அரிது மானுடராய் பிறத்தல் அரிதுன்னு. எத்தனை அரிது? மூணு அரிது போட்டுறார். இதே இதை நம்முடைய தாயுமான சுவாமிகள் எண்ணறிய பிறவிதனில் மானுட பிறவிதான் யாரிலும் அரிது அரிது கான், அங்கேயும் அரிது அரிதுன்னு வாங்குறார். சொல்லிட்டு இப்பிறவி தப்பினால் இனி எப்பிறவி வாய்க்குமோ முடிச்சார். இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ அப்படிங்கிறார். ஆக கிடைத்திருக்கிற மானிட பிறவி கிடைத்திருக்கிறது. அதைத்தான் பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கு அரிய பிரான் அடி பேரார். பெறுதற்கரிய பிரானடி, உண்மையான அன்பினாலும் சிவஞானத்தாலும் பெறுதற்கரிய அந்த திருவடியை பெறமாட்டார். மானிட பிறப்பை பெற்றது எதற்கு? மெய்யான அன்பினை சிவத்திடம் செலுத்துவதற்காக, ஞானத்தை பெறுவதற்காக தான் மானிட பிறப்பை கொடுத்துட்டார். மனுஷாளுக்கு மட்டும்தான் பள்ளிக்கூடம் இருக்குது, புஸ்தகம் இருக்குது, வாத்தியார் இருக்கிறது. ஆடு மாடு கோழிக்கெல்லாம் கிடையாது. ஏன்னா அறிவு இது அறிவித்தால் அறியக்கூடிய தன்மை மானிடர்களுக்கு மட்டும்தான் உண்டு. ஆக இப்படி பல சாதனங்கள் கொடுத்து ஞானத்தை பெற்றும் நீ அடைய வேண்டும் என்பதை இல்லாது அதையும் கெடுத்து கொண்டாயன்னு சொல்லி காட்டுறார். பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிரானடி பேரா. பெறுதற்கு அரிய பிராணிகள் எல்லாம், பெறுதற்கரிய பிராணிகள் எல்லாம் அதாவது மற்றைய உயிர்களுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மற்றைய உயிர்கள் என்ன செய்யும்னா, இப்ப எந்த உயிரை எடுத்தினாலும் அதுக்கு பொது இயல்பு உண்ணுதலும் உறங்குதலும். எல்லா உயிர்களுக்கும் பொது உண்ணுதலும் உறங்குதலும். அது இறைவனுக்கு மட்டும் கிடையாது. அதனால்தான் உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றிவார். இந்த உண்ணுதலும் உறங்குதலும் எல்லோருக்கும் இயல்பு. மனுஷனுக்கு மட்டும் என்ன ஒரு சிறப்புன்னா, வயிற்றுக்கு வேண்டிய இரையை தேடுகின்ற அவனுக்கும் இறைவனை தேடுகின்ற உணர்வும் உண்டு. ஒரு வித்தியாசம் என்னது? தனக்கு இரையை தேடுகின்ற அதே நேரத்தில் இறைவனை தேடுகிறவர்கள். அதனால்தான் சிவபூஜை செய்வர்கள் அந்த மாகேஸ்வர பூஜையிலே வந்து அந்த அன்னம் பரிமாறப்பட்ட உடனே என்ன செய்வாங்க? உடனே எடுத்து சாப்பிட மாட்டாங்க. எடுத்து சிவத்தை எடுத்து பூஷணை செய்து அந்த சிவத்திற்கு நிவேதனம் செய்து விட்டுத்தான் முதலில் இறையை உண்பதற்கு முன்பாக இறையை நினைந்து வணங்கித்தான் என்ன செய்வாங்க. ஆனால் அந்த ஆடு மாடு என்ன செய்யும்? போனோடனே வாயில வச்சிடும். நீ இறையை விரும்பாது வயிற்றுக்கு வேண்டிய இறையை மட்டும் நினைத்தால் அந்த மிருகத்துக்கும் உனக்கு என்ன வித்தியாசம்? அதைத்தான் கேட்கிறார். பெறுதற்கு அரிய பிராணிகள் எல்லாம் தான். பெறுதற்கரிய பிராணிகள் எல்லாம் பெறுதற்கு அரிய பேர் இழந்தாரே. பெறுதற்குரிய சிவபுண்ணியங்கள் அந்த சிவ பேச்சினை அவர்கள் இழக்கின்றார்களே என்று இறங்கி காட்டுகிறார். இது நம்முடைய திருமந்திரத்திலே கேடு கண்டு இறங்கு என்பதில் இருக்கக்கூடிய மகுட பாடல்னு பேர். இது திருமந்திர பாடல். பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிராணடி பேரார் பெறுதற்கரிய பிராணிகள் எல்லாம் பெறுதற்கரிய பேரிழந்தார்களே. இதை ஒரு சித்தர் அழகாக பாடியிருக்கிறார். நந்தவனத்திலோராண்டி நாலாறு மாதமா குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. நந்தவனத்தில் ஓர் ஆண்டி, உலகமாகிய நந்தவனத்தில் ஆண்டியாகிய ஒரு ஆன்மா நாலாறு மாதமா குயவனை வேண்டி. நாலாறு மாத குயவனை வேண்டி என்ன அர்த்தம்? தன்னுடைய இறைவனை வேண்டி என்ன செய்தார்? நாலாறு மாதமா தாய் வயிற்றில இருந்து மனுஷ பிறவியை பெற்றுட்டான். குயவனாகி இறைவனால் மனுஷ பிறவியை பெற்றான். நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. எந்த தோண்டி? இந்த உடம்பு. இந்த உடம்பு அழியக்கூடிய உடம்பு, அதான் கொண்டு வந்தான் தோண்டி. இது அழியக்கூடிய உடம்பு போக வேண்டியதாண்டா, ஏன்டா அழுதுட்டு இருக்கேன்னு காட்டுறதுக்காகத்தான் தோண்டியை வச்சு என்ன செய்வாங்க? முதுகுலங்க கட்டு ஏன்னா சுடுகாட்டில் இடுகாட்டில் என்ன செய்வாங்க? தோண்டியில தண்ணியை வச்சு சுத்தி வந்து போட்டு உடைக்கிறது. கொண்டு வந்தான் ஒரு தோண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி கண்டதை காட்சி கொண்டவே கோலம் என சொல்லி எடுத்த இந்த பிறவியினுடைய ஒரு பயனை கொள்ளாமல் கீழே தோண்டியை போட்டு உடைத்தவனை போன்று இந்த பிறப்பை அவன் வீணடித்து கொண்டான். இதுதான் சித்தர்கள் வாக்கிலே இது சொல்லப்பட்டிருக்கிற உண்மை என சொல்லி இந்த அளவிலே இந்த திருமந்திர செய்தியினை அடியை நிறைவு செய்து கொண்டு வழக்கமாக நாம் சிந்தனை செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய கழறிற்றறிவார் நாயனார் புராணம். கழறிற்றறிவார் நாயனார் புராணத்தில் நம்முடைய பெருமானானவர் பாணபத்திரருக்கு பொருள் கொடுத்தல் வேண்டும், அவன் வறுமையை அறியாது அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான், அவன் பாடிக்கொண்டே இருக்கிறான் என்று அவருக்கு ஒரு பொருள் உதவி கொடுக்க வேண்டும் என்று பெருமான் திருவுள்ளம் கொண்டார். முதல்ல என்ன பண்ணார் சுவாமி? போன வாரம் சொன்ன லேசம் ஞாபகப்படுத்தினேன். அவருக்கு பொருள் கொடுப்பதற்காக பாண்டிய மன்னன் கருவூலத்திலே இருக்கின்ற அந்த நவமணி பண்டாரங்கள்ல இருந்து ஒன்று ஒன்றாக என்ன செய்தான் தெரியாம எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தார். பிறகு அவர் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டார். அறையெல்லாம் கருவூலம் நன்றாக பூட்டப்பட்டிருக்கிறது, ஆனால் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொன்று குறைகிறது, ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒன்று குறைகிறதுன்னு என்ன செஞ்சிட்டாரு, சந்தேகப்பட்டார். உடனே நம்முடைய சொக்கநாத பெருமான் என்ன செஞ்சார், இனிமேல் இந்த கருவூலத்தில் கலண்டா அவனை சந்தேகப்பட்டுருவான்னு சொல்லி, என்ன தெரிஞ்சு வச்சு உயிரிழந்தோடு ஒளித்திருக்கின்ற கள்வன் தான் இதை செஞ்சிருக்கணும்னு சொல்லி சொக்கநாதர் மேலே சந் சந்தேகப்பட்டார். இனிமேல் இங்கே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி என்ன செஞ்சார், விட்டுட்டு பாணபத்திரருக்கு உதவ வேண்டும் என்பதற்காக பாணபத்திரரிடம் நான் ஒரு பாடல் தருகிறேன், அதை திருமுக பாசுரம்னு அதை கொண்டு போய்